குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. மணி அஞ்சு ஆயிடுச்சு. இன்னைக்கு வேற அவர் எங்கேயோ சீக்கிரமாக போகணுன்னு சொன்னார். சரி, அவர் சீக்கிரம் எழுப்பிட வேண்டியதுதான். இது என்ன கொரட்டை விடுறாரா இல்லை இடி இடிக்குதா? என்னங்க என்னங்க நேரம் ஆயிடுச்சு, மணி அஞ்சாயிடுச்சு, எங்கேயோ போகணுன்னு சொன்னீங்கல்ல, எந்திரிங்க.
என்னடி இப்பதான் படுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள மணி அஞ்சாயிருச்சா?
சீக்கிரமாக படுங்கன்னா யார் கேட்குறீங்க? டிவியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்னடான்னா அஞ்சாயிடுச்சா ஆரஞ்சாயிடுச்சான்னு கேட்குறீங்க.
காலையில எந்திரிச்சோன்னே ஆரம்பிச்சிடாத, நான் முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணணும். நீ ஏதாவது புலம்பிட்டே இருந்தேன்னா போற காரியம் நல்லா இருக்காது. பேசாம இரு.
ஆமாம் ஆமாம், நான் நல்லதுக்கு சொன்னால் கூட இந்த வீட்டில் யாருமே கேட்க மாட்டீங்களே. சரி, நீங்கள் கிளம்பி போயிட்டு வாங்க.
பேசிக்கிட்டே இருக்காத, வழிய விடு, எனக்கு நேரம் ஆகுது.
ரொம்ப ஓவராக போகாதீங்க, கிளம்புங்க, காற்று வரட்டும். இவ என்னடானா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கா? நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காப்பி போட்டு நம்மளே எழுப்புவான்னு பார்த்தா இவ இப்படி தூங்கிட்டு இருக்கா. ஏ கயல், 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 நான் கூப்பிடுறது காது கேட்குதான்னு பாரு. ஏ கயல், கயல், எந்திரி, ஏய் எந்திரி. ஐயோ அம்மா வலிக்குது வலிக்குது சித்தி, வலிக்குது சித்தி, வலிக்குது சித்தி, சித்தி ரொம்ப வலிக்குது சித்தி, மிதிக்காதீங்க சித்தி, மிதிக்காதீங்க சித்தி, வலிக்குது. சீ கத்தாத, எவ்வளோ நேரம் உன்னை நான் கூப்பிட்டே இருக்கிறேன், காது கேட்காத மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கிற. எந்திரிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காப்பி போட்டு கொண்டு வா. சரிங்க சித்தி. வயிறு வலிக்குது சித்தி, மனசாட்சியே இல்லாமல் அடிக்கிறாங்க, வயிறு எப்படி வலிக்குது. எனக்கு மட்டும் அம்மா இருந்திருந்தாங்கன்னா அம்மா என்னை எப்படி எல்லாம் பார்த்துக்குவாங்க. சித்தி என்னைய போட்டு பாடா படுத்துறாங்க, இதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியல. அப்பா கிட்ட சொன்னா கூட சித்தி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. மது மட்டும் தூங்கிக்கிட்டே இருக்கா, அவளை மட்டும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. என்னை மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் நேரத்தில் எழுந்திரிச்சு காப்பி போடு டீ போடுன்னு சொல்லுவாங்க. சரி சரி விடு, நம்மக்கிட்ட தான் ஏசப்பா இருக்காருல்ல, அவளுக்கு கிடைக்காத அந்த ஏசப்பா நம்மக்கிட்ட இருக்காங்கல்ல, நிச்சயமாக என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னோட எதிர்காலமும் ஏசப்பா ஆசீர்வாதமாக வைப்பாங்க. ஏய் டீ போட சொன்னாங்க, என்னடி புலம்பிக்கிட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை சித்தி, பாலை இப்போ தான் அடுப்பில் வச்சுருக்கேன் சித்தி, டீ தூள் போட்டிருக்கேன், கொதிச்சோன்னே கொண்டு வந்துடுறேன் சித்தி. பேச சொன்னால் நல்லா பேசுவான் இனிக்க இனிக்க, ஆனால் செயலில் ஒன்றையும் காணோம். சீக்கிரம் கொண்டு வாடி, எவ்வளோ நேரம் தான் டீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது? சித்தி ரெடி ஆயிடுச்சு சித்தி, டம்ளரில் ஊற்றி இப்போ கொண்டு வந்துடுறேன் சித்தி. கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் டீயை காணோம். என்ன தான் பண்ணுவியோ தெரியல. சித்தி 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 வந்துட்டு சித்தி, இந்தாங்க எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் டீ கொண்டு வரக்கு இவ்வளோ நேரமா? பூ பூ டீ என்னடி இப்படி போட்டிருக்கேன்? எனக்கு சீனி அதிகமாக போட்டால் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? இதெல்லாம் ஒரு டீயா? இந்தா உன் மூஞ்சிலேயே ஊத்துறேன். சித்தி சித்தி ஏறிது சித்தி, ஏறுது சித்தி, சித்தி டீ ரொம்ப சூடாக இருக்கு சித்தி, ஏறிது சித்தி, ஏறிது சித்தி.
சித்தி ரொம்ப எரியுது சித்தி, சித்தி எரியுது. டீ போட சொன்னால் டீ தான் போட்டு கொண்டு வரணும், பாயசமெல்லாம் போட்டு கொண்டு வராது. இனிமேலாவது ஒழுங்கா டீ போட்டு கொண்டு வா. முதல்ல உள்ள போ, சிப்பா உள்ள. எரியுது சித்தி, எரியுது.
கயல் என்னாச்சு கயல், ஏமா அழுகுற? டீ எல்லாம் மேல கொட்டிருக்கு, என்னாச்சு?
என்னங்க சொல்றீங்க? அச்சச்சோ கயல், டீ பார்த்து போட மாட்டியா? என்ன கயல் இப்படி பண்ற? உள்ள போய் ஏதாவது மருந்து எடுத்து போடு. காப்பியை மூஞ்சில ஊத்துனது இல்லாம அப்பா கேட்டோன்னே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஹலோ, யாரு?
நான் தான் பிரியா பேசுறேன்.
சொல்லு பிரியா, எதுக்கு காலங்காத்தாலேயே ஃபோன் அடிச்சிருக்க?
முக்கு கடையில் ஃபேன்சி ஸ்டோர் போட்டிருக்காங்கடி, அங்கே எல்லா பொருளும் ரொம்ப சீப்பாக இருக்குது, சீக்கிரமாக வாடி.
சரி சரி வரேன், ஃபோனை வை. அப்பா, நான் என் ஃப்ரெண்டு கூட ஃபேன்சி ஸ்டோருக்கு போகிறேன்ப்பா, எனக்கு காசு கொடுங்கப்பா.
மது இந்தா, இதுல நூறு ரூபா இருக்கு, மீதி கொண்டு வரணும் சரியா?
கொடுத்ததே நூறுரூவா தான், அதுலேயும் மீதி கொண்டு வர சொல்கிறீங்க.
கையில் இங்க வா. சித்தி கூப்பிட்டீங்களா சித்தி? அண்ணாச்சி கடையில் போய் காய் வாங்கிட்டு வா. அங்கங்கே பராக்கா பார்த்துட்டு நிற்காத, காயை வாங்கிட்டு நேராக நீ வீட்டுக்கு தான் வரணும். காசு எதுவும் தொலைக்கக்கூடாது. அப்பாட்ட காசை வாங்கிட்டு நீ காய் வாங்கிட்டு வா.
கயல் இந்தாம்மா, ஒரு வாரத்துக்கு தேவையான காய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருமா.
சரிங்கப்பா, நான் ஒரு வாரத்துக்கு தேவையான காய் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம். கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது, தலையை சுத்துற மாதிரி இருக்காம்மா.
அச்சச்சோ, பாட்டி கீழே விழுந்துட்டாங்க. பாட்டி பாட்டி எந்திரிங்க பாட்டி, பாட்டி எந்திரிங்க பாட்டி. சரி வீட்டுக்குள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த பாட்டி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்னாச்சுன்னே தெரியல. காலையில் சாப்பிடாம வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அந்த தண்ணி வேற வரவே மாட்டேங்குது. இந்த தண்ணியை கொண்டு போய் பாட்டிக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த பாட்டி எந்திரிச்சிருவாங்க. பாட்டி பாட்டி எந்திரிங்க பாட்டி, இந்தாங்க தண்ணியை குடிங்க பாட்டி. தண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கலப்பெல்லாம் போகும் பாட்டி. இந்தாங்க பாட்டி, குடிங்க பாட்டி.
கயல் ரொம்ப மயக்கமா வந்துருச்சுமா, இப்பதாம்மா நல்லா இருக்கு. தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு தெம்பு வந்த மாதிரி இருக்கு கயல்.
எல்லா பழமும் கீழே விழுந்துருச்சு பாட்டி. எல்லா பழத்தையும் அந்த கூடையில் எடுத்து வைக்கிறேன் பாட்டி. பாட்டி எல்லா பழத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன்.
அம்மா காய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் சமூக சேவை செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்கியா? காசோட கூட எங்கே போட்டிருக்கான்னு பாரு, யாராவது எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும்? சரி சரி, நம்ம ஃபேன்சி ஸ்டோருக்கு அப்பா நூறுரூவா தானே கொடுத்தாங்க, இந்த காசை நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம். நான் காசு எடுத்துகிட்டு போகிறது கூட தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கா பாரு.
பாட்டி நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. சித்தி பார்த்தா அவ்வளோதான், நான் கடைக்கு போயிட்டு வரேன் பாட்டி.
வாமா கயல், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளோ நாள் எங்கம்மா போன?
அப்பா இவ்வளோ நாள் காய் வாங்கிட்டு வந்தாங்கண்ணா, அதனால தான் வரலை.
உனக்கு என்னென்ன காய் வேணுமோ அந்த கூடையில எடுத்து போடுமா.
கயல், உனக்கு எந்த காய் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடு கயல்.
என்ன வாங்குறோமோ இல்லையோ, காலிஃப்ளவர் கண்டிப்பாக வேணும்னு சித்தி சொன்னாங்க. பூசணிக்காய் நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ் காயாகவும் இருக்குது, அது எடுத்துக்கலாம். ஆ முட்டைக்கோஸ் ஒன்று. முட்டைக்கோஸ் நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. ஆ அந்த நீளமாக இருக்குல்ல, அந்த காயும் எடுத்துக்கலாம். இந்த காய் பேர் தான் என்னன்னு தெரில, சொரக்காய் நினைக்கிறேன். சரி, சொரக்காயில் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கால் கிலோ எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. வெட்டி பார்த்தா தான் தெரியும் கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு.
கயல், இந்த கேரட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கேரட், இன்னைக்கு காலையில தாம்மா வந்துச்சு.
சித்தி சொன்ன எல்லா காயும் எடுத்துட்டேன். அண்ணா எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணா.
கேரட் இருபது ரூபா, கத்திரிக்காய் பத்து ரூபா, முட்டைகோசு முப்பது ரூபா, சொரைக்காய் பத்து ரூபா, பூசணிக்காய் இருபது ரூபா, காலிஃப்ளவர் முப்பத்தஞ்சு ரூபாமா. எல்லாம் சேர்த்து இரநூறுவா ஆச்சுமா.
சரிங்கண்ணே, இரநூறுவா ஆச்சா? காசு கூடைக்கு அடியில் தான் வச்சுருந்தேன், எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். இங்கே தானே வச்சுருந்தேன், காசை காணுமே. சரி நல்லா உத்து பார்ப்போம். ஆ ஆ அச்சச்சோ, காசை காணுமே, எங்கே போச்சுன்னே தெரியல. போச்சு, இன்னைக்கு சித்தி என்னை அடிக்க போகிறாங்க. அண்ணன் என்ன கூடையில் தானே காசை வச்சுருந்தேன், காசை காணோன்னே.
கயல் கயல் ஒன்றும் பயப்படாதம்மா. நீ வரும்போது கூடையில காசு இல்லம்மா. வீட்டில் எங்கேயாவது வச்சிருப்ப, வீட்டில் போய் பாரு.
போச்சு போச்சு, காசை தொலைச்சிட்டோம் போல இருக்கு. சித்தி இன்னைக்கு அவ்வளோதான், என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.